வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் VANIGAI MEENAVAN. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து ஒன்றும் தொழில் இல்லாதனால, கடலில் தொழில் இல்லாதனால ஆற்றுல வந்து கல் நண்டு படுன்னு சொல்கிறாங்க. அதாவது அந்த நண்டு வந்து எப்படின்னா வந்து எக்ஸ்போர்ட்டுக்கு தான் போகும். அந்த நண்டை பிடிக்கிறதுக்கு தான் அந்தாண்டேருந்து இந்தாண்ட வந்து எப்படின்னா வந்து ரோடு இருக்குது. ரோட்டுக்கு இந்தாண்ட எப்படி மரத்தை எடுத்துகிட்டு வராங்கன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்ப்போம். நம்ம வாங்க வீடியோவில் பார்ப்போம்.
ஹலோ, ம் சொல்லு.
மக்களே பார்த்தீங்கன்னா இந்த போட்டை தான் வந்து நம்ம அந்தாண்ட எடுத்துகிட்டு போக போகிறோம். அதாவது எப்படின்னா வந்து அங்கே ஒரு வாய்க்கா மாதிரியே இருக்கும்.
ம்.
அந்த வாய்க்கா வழியாக தான் எடுத்துகிட்டு போவோம். அது இந்த போட்டு சைடில், அதாவது அந்தாண்ட பக்கம் சைடில் தான் போய் எடுத்துகிட்டு வந்து இந்த இடத்த தான் நம்ம எடுத்துகிட்டு வரணும்.
ஏதோ சொல்ல வந்த, என்னமோ சொல்லு.
எடுத்து வந்து இதுதான் அந்த ரோடு. இந்த ரோடை கடந்து தான் நம்ம வந்து அந்தாண்ட எடுக்க போகிறோம். அதாவது எப்படின்னா வந்து பழைய காலமாட்டம் பண்ணு வச்சு காவாங்க.
ஆ, அண்ணையா? ஆ.
பண்ணு வச்சுனா தறி வச்சு இந்த மாதிரி தான் காவிட்டு போவாங்க.
ஆ.
இப்படி தான் நம்ம தூக்கி வந்து இந்தாண்ட வைக்கணும். வச்சு முடித்த பிறகு பார்த்தீங்கன்னாக்கா போட்டை தள்ளவே முடியல, அந்த அளவு தரையில் வச்சாச்சு.
ஆ. ஆ.
ஆரம்பத்தில் வந்து இப்போல்லாம் வந்து எப்படின்னா பார்த்தீங்கன்னாக்கா ட்ரக் வச்சு தான் தூக்குறாங்க போகிறாங்க.
ஆ.
ஆனால் ஆரம்பத்தில் தூக்குன மாதிரியே இப்போ தூக்குனாக்கா வந்து ஸ்டோரர் வழி வந்துடும். வீடியோ வந்து நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
உண்மையில சத்தியமா பேர் தெரியாது.
நம்ம பேஜில் வந்து அதிகமாக அந்த ஃபிஷ்ஷிங் சம்மந்தப்பட்ட வீடியோ தான் போட்டிருக்கோம். அது மட்டும் இல்லாத அளவுக்கு நம்ம பேஜுக்கு புதுசாக வரவங்க வந்து மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல்லை ஆனில் போடுங்க. அது மட்டும் இல்லாத அளவுக்கு நம்ம வீடியோ வந்து இன்ஸ்டா அதே போல் வந்து ஃபேஸ்புக்லேயும் வரும். மறக்காமல் ஃபேஸ்புக் ஐடியும் ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம ஐடி பேர் என்னென்னு பார்த்தீங்கன்னா VANIGAI MEENAVAN தான். இப்போ பார்த்தீங்கன்னா போட்டை இறக்கியாச்சு ஒரு வழியாக. போட்டை வந்து தள்ள போகிறோம். தள்ளு தள்ளுன்னு தள்ளணுங்க. ஏற்கனவே நம்ம ஒரு வீடியோ போட்டிருக்கோம், ஒண்டி போட்டை தள்ளுன ஒரு கமெண்ட் வீடியோ. அதே போல் தான் இதுவும். பார்த்தீங்கன்னா ஒண்டியுமே தள்ளிட்டேன். அது அந்தாண்ட வந்து ஒரு பையன் வந்து சும்மா சப்போர்ட்டு தான் தள்ளினாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் வணிக மீனவனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் VANIGAI MEENAVAN. பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். டாட்டா.